இன்றைய நாட்களில் விடிஞ்சது முறுக்கா தேநீர் இல்லாமல் பொழுதையே ஆரம்பிக்கிறேல. ஆனால் தேநீர்ன்றது இலங்கை மக்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்றுதான் பலரும் நம்பிக்கொண்டிருக்கணும். ஆனால் அது உண்மை கிடையாது. இலங்கையின் பொருளாதாரத்தில் அதிக வருமானத்தை பெற்றுக் கொடுக்கிற ஒரு பயிர் தான் தேயிலை. ஒரு காலத்தில் உலகத்திலேயே தலை சிறந்த தேயிலை உற்பத்தியானது இலங்கையில் மட்டும் நடந்திருக்கு. ஆனால் சமீபத்திய முடிவுகளை பார்த்தா இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற தேயிலையின் தரம் உலகத்திலேயே 4வது இடத்துல தான் காணப்படுது. 1984ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இலங்கையில கொண்டு வரப்பட்டிருக்கு. கோப்பியின் தோல்வி காரணமாக தான் இலங்கையில தேயிலை கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்படி வந்த தேயிலை இலங்கையில முதலாவது எங்க பயிரிடப்பட்டதுன்னு தெரியுமோ? கண்டியில தான் இலங்கையில முதலாவது பயிரிடப்பட்டிருக்கு. அதுவும் கண்டியில நூல்கந்திர என்ற இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கணும். இன்றைக்கு நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தறை, ரத்தினபுரி, கலத்தொரை என்றெல்லாம் இந்த தேயிலை பரவி இருக்கு. இன்றைக்கு இலங்கை என்றாலே நிறைய பேருக்கு தேயிலை தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு தேயிலை ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு.